ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லார் வீட்லேயும் பார்த்திங்கன்னா இந்த குழந்தைங்கள கருவேப்பிலை சாப்பிட வைக்கவே முடியாது.
அது மட்டும் இல்லாமல் பூண்டு, கொத்தமல்லி தழை, தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் பொறுக்கி வச்சுருவாங்க. ஸோ எங்கள் வீட்லேயுமே குழந்தைங்க அப்படி தான் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்காக இன்றைக்கி கருவேப்பிலையை பொடி பண்ணி இன்றைக்கி நான் வந்து கருவேப்பிலை பொங்கல் பண்ணியிருக்கேன். ஸோ அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு மிக்சிங் பவுல்னு எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு டம்ளரில் நீங்கள் அளந்துக்கோங்க. ஒரு டம்ளர் பச்சரிசி, முக்கால் டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி அரிசி பருப்பும் ஊற வைக்கலை. நீங்கள் வந்து ஊற வைக்கிறதுனா ஒரு அரை மணி நேரம் கூட நீங்கள் பச்சரிசியை ஊற வச்சுக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் குக்கரில் சேர்த்துட்டு அரிசி எடுத்தால் அதே டம்ளரில்
ஆறு டம்ளர் வந்து தண்ணி விட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். இது பருப்பு வேகிறதுக்கு மூணு டம்ளர், அரிசிக்கு மூணு டம்ளர் அப்படிங்கிற கணக்கில் நான் ஆறு டம்ளர் வந்து தண்ணி விட்டுருக்கேன். ஸோ இது பார்த்திங்கன்னா சாதம் நல்லா குழஞ்சி பருப்பும் அரிசியும் நல்லா வெந்து வரும். இந்த தண்ணி கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் தண்ணி வச்சிடாதீங்க. தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு நாலு டு அஞ்சு விசில் வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் தாராளமாக அஞ்சு விசில் வச்சுக்கோங்க. அரிசியும் பருப்பும் நல்லா குழஞ்சி வந்துடும். ஸோ இப்போ இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஒரு டைம் வறுத்துட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையெல்லாம் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து நல்லா வறுபடணும். கருவேப்பிலை கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு நீங்கள் வறுத்துட்டு மிக்சியில் போட்டு பவுடர் மாதிரி அரைச்சிக்கோங்க. இல்லை லைட்டாக கொர கொரப்பாக வேணும், கருவேப்பிலை இருந்தாலும் பரவாயில்ல, லேசாக தெரிஞ்சால் பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் வந்து லைட்டாக இதை வறுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கருவேப்பிலை, சீரகம், மிளகு, கொத்தமல்லி இது எல்லாமே வறுபட்டுடுச்சு. நல்லா ஆற வச்சுடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறினதும் மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம பொங்கல் வந்து தாளிச்சிக்கலாம். பொங்கல் தாளிக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நெய் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் முழுமையாக நெய்யே சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துருக்கேன். இது கூட ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நெய்யே பிடிக்காது அப்படின்னா முழுமையாக எண்ணெயே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நெய்யில் மிளகு வந்து நல்லா பொரிஞ்சதுன்னா சாப்பிடும் பொழுது நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும், அந்த காரமே இருக்காது. ஸோ அதனால் நான் சேர்த்துருக்கேன். விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சீரகம் மிளகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பத்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க கருவேப்பிலை பொடியை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொடியை சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும்.
சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு விசில் விட்டதுக்கப்புறம் சாதமும் தண்ணியும் ஈக்குவல் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை கரண்டி வச்சு லைட்டாக நீங்கள் கலந்து விட்டிங்கனாலே நல்லா மசிஞ்சிரும். இதை க மத்து வச்சு மசியணும் அப்படின்னு அவசியம் இல்லை. கரண்டிலே இது போல் கலந்து விட்டுக்கோங்க. சாதம்லாம் நல்லா குழஞ்சி வந்துடும். கருவேப்பிலை பொடி வந்து நம்ம சேர்த்து வதக்கியாச்சு. இதில் இஞ்சி மட்டும் அரை டீஸ்பூன் அளவுக்கு பேஸ்ட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மசிச்சு வச்சுருக்க அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா சீக்கிரம் அடி பிடிச்சிரும். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்தா பிடிக்காது அப்படின்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலந்துக்கோங்க. குழந்தைங்க கொத்தமல்லி இலை சேர்த்தாலுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நான் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து கொத்தமல்லி இலையில் நம்ம எப்படி பொங்கல் செய்கிறது, இந்த கொத்தமல்லி இலை முழுசாக சேர்க்காம நம்ம அரைச்சி எப்படி பொங்கல் செய்கிறதுங்கிறத ஒரு வீடியோ உங்களுக்கு நான் அடுத்ததாக வர்ற ஒரு வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், சூப்பரான கருவேப்பிலை மிளகு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். நம்ம ஸ்கூலுக்கு இதை லஞ்சுக்கும் கொடுத்து விடலாம். வீட்டில் பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் குழந்தைங்க வந்து எதையுமே ஒதுக்கி வைக்க முடியாது. ஸோ கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்க பெரியவங்க வரைக்கும் சாப்பிடுவாங்க. ரொம்பவே நல்லாயிருக்குன்னு பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கருவேப்பிலை மிளகு பொங்கலுக்கு நான் கார சட்னி வச்சுருக்கேன். உங்களுக்கு எது விருப்பமோ, தேங்காய் சட்னி, சாம்பார் எது விருப்பமோ நீங்கள் அதை வச்சுக்கோங்க. மேலே ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அமிர்தமாக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.